வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் பன்னிரு சைவ திருமுறை இருக்கு இல்லைங்களா, அது எப்படி ஈஸியாக shortcut டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து exam பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல சைவ திருமுறைகள் மொத்தம் வந்து பன்னிரெண்டு இருக்கு இல்லைங்களா. இதில் முதல் மூன்று திருமுறைகள், அதாவது முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இந்த மூன்று திருமுறைகளை பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். அடுத்த மூன்று, அதாவது நாலு, அஞ்சு, ஆறு, இந்த மூன்று திருமுறையை பாடியவர் வந்து திருநாவுக்கரசர். அடுத்து ஏழாவது திருமுறையை பாடியவர் வந்து சுந்தரர். எட்டாவது திருமுறையை பாடியவர் வந்து மாணிக்க வாசகர். இந்த எட்டு திருமுறைகள் எப்படி ஈஸியாக shortcut டில் ஞாபகம் வச்சுக்கலான்றதை இப்போ பார்க்கலாம். அடுத்த ஸ்லைடில் மிச்சம் இருக்கிற நாலு திருமுறைகளை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான shortcut டை பார்க்கலாம். முதல்ல இந்த நாலு பேரோட வரிசையை ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? முதல்ல திருஞான சம்பந்தர், அடுத்து திருநாவுக்கரசர், அடுத்து சுந்தரர், அடுத்து மாணிக்க வாசகர். இந்த ஆர்டரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கான shortcut என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞானம் இருந்தாதான், அதாவது ஞானம்னா அறிவு இருந்தாதான் நாவு, அதாவது நாக்கு சுத்தமான வாசகம் பேசும், சரிங்களா? இதுதான் வந்து இதுக்கான shortcut. ஞானம் அறிவு இருந்தால் தான் நாக்குலேருந்து சுத்தமான வார்த்தைகள் வரும் இல்லைங்களா? அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுங்க. இந்த நாலு பேரோட வரிசையை ஞாபகம் வச்சுங்க. எட்டு திருமுறைகளும் பாடினவங்கள ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஞானம் அப்படின்னா திருஞான சம்பந்தர். இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஃபஸ்ட்டு மூன்று திருமுறைகள் பாடியிருப்பார். இதை வச்சு முதல் மூன்று திருமுறைகளை பாடியவர் திருஞான சம்பந்தர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஞானம் இருந்தால் தான் நாவு, அதாவது நாக்குலேருந்து சுத்தமான வார்த்தை வரும்ன்றது தானே நம்மளுக்கு shortcut டு. அடுத்து இருக்கிறது வந்து நாவு, நாவுன்றதுனால திருநாவுக்கரசர். அவர் வந்து அடுத்த மூன்று, அதாவது நாலு, அஞ்சு, ஆறு திருமுறைகளை பாடியிருப்பார். ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் வந்து மூணு மூணு திருமுறை பாடியிருப்பாங்க. அடுத்த ரெண்டு பேர் வந்து ஒரு ஒரு திருமுறை பாடியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்து வந்து சுத்தமான வார்த்தைன்றது தான் வந்து நம்மளோட shortcut. சுத்தமானனா சுந்தரர், அவர் வந்து ஏழாவது திருமுறையை பாடியிருப்பார். அடுத்து வார்த்தையை, அதாவது வாசகத்தை பேசுவோம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து மாணிக்க வாசகர், அது வந்து எட்டாவது திருமுறையை பாடியிருப்பார், சரிங்களா? மொத்தம் வந்து நாலு பேர். ஞானம் இருந்தால் தான் நாவுலேருந்து சுத்தமான வார்த்தை வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு வந்து ஞானம்னா திருஞான சம்பந்தர், அவங்க வந்து மூணு திருமுறை பாடியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வர ரெண்டு பேர் வந்து மூணு திரு மூணு மூணு திருமுறை பாடியிருப்பாங்க. அடுத்து வர ரெண்டு பேர் ஒரு ஒரு திருமுறை பாடியிருப்பாங்க, சரிங்களா? ஞானம் இருந்தால் தான் நாவு சுத்தமான வார்த்தை பேசணும்னு சொன்னோம் இல்லைங்களா. ஞானம்னா அறிவு, அறிவு இருந்தான்றதை வச்சு திருஞான சம்பந்தர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நாவு, நாக்குன்றதை நாவு ஞாபகம் வச்சுக்கணும். நாவுனா திருநாவுக்கரசர். அடுத்து சுத்தமானன்றது வந்து சுந்தரர். அடுத்து வந்து வாசகம் பேசும், அதாவது வார்த்தைன்றதை வச்சு வாசகத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு மாணிக்க வாசகர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு எட்டு திருமுறை இருக்காலும் பாடியவர்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போது இதில் வந்து ஒரு சில குறிப்புகள் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி நோட்ஸில் சைடில் எழுதி வச்சுங்க. நான் சொல்கிற shortcut டும் சைடில் எழுதி வச்சுங்க, உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த ஆளுடைய அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும், அதாவது உறவுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆளுடைய பிள்ளை, ஆளுடைய அரசு, ஆளுடைய நம்பி, ஆளுடைய அடிகள். இந்த நாலு பேருக்கு வந்து நம்மளுக்கு வந்து எப்படி படித்து மனப்பாடம் பண்ணாவே கன்ஃபியூஷனாக இருக்கும். சரிங்களா? இது எப்படி shortcut டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போது திருஞான சம்பந்தர், சரிங்களா? இது வந்து அவரை வந்து உறவுன்றது எதை சொல்லுவாங்கன்னா ஆளுடைய பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இதே வந்து திருநாவுக்கரசரை ஆளுடைய அரசுன்னு சொல்லுவாங்க. சுந்தரரை ஆளுடைய நம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. மாணிக்க வாசகரை ஆளுடைய அடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி shortcut டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்க. ஞான பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது ஞானம் அதிகமாக இருக்கும் உங்கள் பையனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு ஆளுடைய பிள்ளைனா திருஞான சம்பந்தர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இங்கே பாருங்க, ஆளுடைய அரசுனா திருநாவுக்கரசர், அரசு அரசுன்னு வந்துருது இல்லைங்களா, அது வந்து இதில் வரும். இதே வந்து இங்கேயும் வாசகர்ன்றதுல அரசர் வருதுன்றதுனால அப்படி பண்ணிக்கூடாது, அதுவும் ஒரே உச்சரிப்பில் வரும், அந்த வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இதை பிரித்து பார்த்தீங்கன்னா அரசர்னு இங்கே வரும். சரிங்களா? அது இங்கே அரசுன்னு வரும். அதை வச்சு ஆளுடைய அரசுனா திருநாவுக்கரசர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆளுடைய நம்பி, அது வந்து சுந்தரர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்பினா நம்பிக்கையான ஆள். சரிங்களா? அது வந்து சுந்தரர், அதாவது சுத்தமான ஆள். நம்பிக்கையான ஆள்னா நம்மளுக்கு வந்து கெடுதல் பண்ணாமல் சுத்தமாக இருக்கிறவங்க தான் வந்து நம்பிக்கையான ஆள். அதை வச்சு ஆளுடைய நம்பினா சுந்தரர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மாணிக்க வாசகர், அவர் வந்து ஆளுடைய அடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வாசகர்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து வாசகம். வாசகம்னா நம்ம வாசிக்கிற வரிகள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அடிகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு மாணிக்க வாசகர்னா ஆளுடைய அடிகள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஞான பிள்ளைன்றத வச்சு ஆளுடைய பிள்ளைனா திருஞான சம்பந்தர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி அரசு அரசர்னு முடியும். அந்த அரசர் பிரித்து பார்த்தீங்கன்னா வரும், அது வந்து திருநாவுக்கரசரை ஆளுடைய அரசுன்னு சொல்கிறாங்கன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆளுடைய நம்பினா நம்பிக்கையான ஆள். நம்பிக்கையான ஆளும் நம்மளுக்கு வந்து சுத்தமாக இருக்கணும், தீங்கு எதுவும் விளைவிக்காத ஆளாக இருக்கணும். அதை வச்சு ஆளுடைய நம்பினா சுந்தரர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மாணிக்க வாசகர்னு இருக்கு இல்லைங்களா, வாசகம் அப்படின்றத வாசகம்னா வரிகள், அந்த வரிகளை அடிகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு மாணிக்க வாசகர்னா ஆளுடைய அடிகள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த மூன்று திருமுறைகளில் குறிப்பிடத்தக்க முக்கியமான தலைப்பு என்னன்னா திருக்கடை காப்பு அப்படின்றத சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து இந்த தலைப்புலேருந்து ஒரு சில முக்கியமான குறிப்புகளை சொல்கிறேன், அது வந்து சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து நெட்டு டேட்டாவோட கம்பேர் பண்ணிவிட்டு அப்புறமாட்டுக்கு வந்து சைடில் எழுதி வச்சுக்கோங்க. முதல் மூன்று திருமுறை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருக்கடை காப்பு எந்த திருமுறையில் இருக்குன்னு கேட்கலாம், அப்படி இல்லைன்னா அது எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. அதனால் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அடுத்து எட்டாம் திருமுறை வந்து திருவாசகம். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே மாணிக்க வாசகர்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே திருவாசகம், வாசகம் வாசகர் அப்படி வருது இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதோட முதல் பாகம் வந்து திருவாசகமாக இருக்கும், இரண்டாவது பாகம் வந்து திருக்கோவையார் அப்படின்னு வரும். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? முதல்ல வர திருமுறையில் திருக்கடை காப்பு வரும், அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது திருமுறை இருக்கு இல்லைங்களா, அது வந்து திருவாசகம், அதாவது வாசகர் வாசகம் ரைமிங் வரும். அதை வச்சு முதல் பாகம் வந்து திருவாசகம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். இரண்டாவது பாகம் என்னவா இருக்குன்னா திருக்கோவையார் அப்படின்னு இருக்கும், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இதுலேருந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மூவர் தேவாரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவங்க முதல் மூணு பேர் எழுதுனாங்க இல்லைங்களா, முதல் மூணு பேர் நல்லா பார்த்துங்க, முதல் மூணு பேர் எழுதுந்து மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவங்க மூணு பேர் எழுதுந்து இவங்க மூணு பேர் எழுதுந்துமே தேவாரம் தேவாரம்னு சொல்லுவாங்க. அதை வச்சு இது இவங்க மூணு பேரும் படித்ததுனால மூவர் தேவாரம்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த மூணு பேரை என்னென்னு அழைப்பாங்கன்னா தேவார மூவர். அதாவது தேவாரம் எதுனா மூவர் இருக்கா இல்லைங்களா, அதை வச்சு மூ தேவார மூவர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா மூவர் முதலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பேரை நல்லா ஞாபகம் வச்சுங்க. முதல் மூணு பேரை தேவார மூவர்னு சொல்லுவாங்க, அப்படின்னா மூவர் முதலின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவங்க மூ எழுதுன மூணு பேர் எழுதுன ஏழு திருமுறைகள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மூவர் தேவாரம்னு சேர்த்து சொல்லுவாங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த நாலு பேர் இருக்கா இல்லைங்களா, இவங்கள தான் வந்து
சமயக்குறவர்கள் நால்வர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து ப்ரீவியஸ் இயர் tnpsc கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. இதையும் நோட்ஸில் எழுதி வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கேட்டாங்கன்றதுனால கேட்க மாட்டாங்கலாம் இல்லை, அவங்க கேட்கணும்னு நினச்சா கேட்பாங்க. சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்பதாம் திருமுறை வந்து திருமாளிகை தேவர் முதலிய ஒன்பது பேர், அதாவது ஒன்பதாம் திருமுறையை ஒன்பது பேர் எழுதியிருப்பாங்க. பத்தாம் திருமுறை வந்து திருமூலர் எழுதியிருப்பார். பதினோராம் திருமுறை வந்து காரைக்கால் அம்மையார் முதலிய பன்னெண்டு பேர் எழுதியிருப்பாங்க. பன்னிரெண்டாம் திருமுறையை வந்து சேக்கிழார் எழுதியிருப்பார். சரிங்களா? இதை வந்து எப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம்னு பாருங்கள். ஒன்பதாம் திருமுறையை ஒன்பது பேர், அது பிரச்சனை இல்லை. ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேர்ன்றது. பத்தாம் திருமுறையை வந்து திருமூலர் எழுதியிருப்பார். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ஒன் டூ த்ரீ எழுதுறோம்னா ஒன்றுலேருந்து பத்து வரிகள் எழுதிட்டு இந்த பக்கம் பதினொன்றாவதாக எழுதுவோம் இல்லைங்களா, இந்த பத்து வந்து அதோட முடிவு. சரிங்களா? மூலர் அதாவது இந்த வரிசையோட மூளை, அதுதான் இது மூளை. மூளைனா வந்து முடிகிற இடம், அந்த இந்த தெரு மூளைக்கு வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மூளை வரும். சரிங்களா?
ஒன்று ரெண்டு வரிசையோட மூளை வந்து பத்து, அதாவது பத்தாவது திருமுறை வந்து திருமூலர் எழுதினாருன்னு இந்த shortcut வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இது என்ன பேர்னா திருமந்திரம்னு சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த வரிசை முடிஞ்சிச்சு, அடுத்த வரிசை, அதாவது இதுலேருந்து அந்த வரிசைக்கு போனோம்னா இங்கே வந்து ஒரு மந்திரம் போட்டால் தான் போக முடியும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு பத்தாம் திருமுறைக்கு திருமந்திரம்னு சொல்கிறாங்கன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பதினோராம் திருமுறை வந்து காரைக்கால் அம்மையார் முதலிய பன்னிரெண்டு பேர். இங்கே ஒன்பதாம் திருமுறையை ஒன்பது பேர் பாடியிருக்காங்க. பதினோராம் திருமுறை வந்து காரைக்கால் அம்மையார் முதலிய பன்னிரெண்டு பேர். சரிங்களா? பதினோராம் திருமுறையை பன்னெண்டு பேர் பாடியிருப்பாங்க. ஒன்பதாம் திருமுறையை ஒன்பது பேர் பாடியிருப்பாங்க. சரிங்களா? இதில் காரைக்கால் அம்மையார்ன்றதை எதுக்கு குறிப்பிடுறாங்கன்னா, இவங்க தான் வந்து பெண்மணி இல்லைங்களா? இந்த திருமுறைகளில் முதல் பெண்மணி இருக்கு இல்லைங்களா? இந்த திருமுறைகளில் குறிப்பிடத்தக்க பெண்மணி இவங்க தான். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த பத்து வரைக்காலம் முடிஞ்சிச்சு, அடுத்த டர்ன், அதாவது இந்த வரிசையை விட்டு அடுத்த வரிசையை திரும்பும்போது தான் வந்து சில மாற்றங்கள் நடக்குது. அந்த மாற்றத்தில் தான் வந்து காரைக்கால் அம்மையார் இடம்பெறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு பதினோராம் திருமுறையில் காரைக்கால் அம்மையார் முதலிய பன்னிரெண்டு பேர் எழுதுனாங்கன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். முக்கியமாக இதில் வந்து பதினோராம் திருமுறையில் காரைக்கால் அம்மையார் வருவாங்கன்றத ஞாபகம் வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பன்னிரெண்டாம் திருமுறை, அதாவது கடைசி திருமுறை எழுதுனது வந்து சேக்கிழார். இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா பெரிய புராணம்னு சொல்லுவாங்க, அல்லது திருத்தொண்டர் புராணம். அதாவது கடவுள் பக்தர்கள் இருக்கா இல்லைங்களா, அவங்கள பற்றி எழுதுனது தான் வந்து திருத்தொண்டர் புராணம். அதை வந்து எழுதணும்னா கடவுளர் பக்தர் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் அது வந்து பெரிய புராணம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதை தான் வந்து கடைசியாக இருக்கிற திருமுறையில எழுதியிருப்பாங்க. அதை எழுதுறதுக்கு யார் வேணும்னா எல்லா விஷயமும், அதாவது பெரிய விஷயம் இது, இருக்கிற எல்லா பக்தர்களையும் பற்றி எழுதணும்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது வந்து யார் எழுதுவாங்கன்னா சும்மா ஏனோ தானோன்னு எழுதுறவங்க எழுத மாட்டாங்க. கொஞ்சம் எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க தான் எழுதுவாங்க. அதாவது கிழார், அதாவது கிழவர்னா நம்ம வயசாகி எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க தான் சொல்லுவோம். அதை வச்சு பன்னிரெண்டாம் திருமுறையை சேக்கியார் எழுதினாருன்றதையும், அதோட பேர் வந்து பெரிய புராணம்ன்றதையும் அல்லது திருத்தொண்டர் புராணம்ன்றதையும் இதை வச்சு இது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பதினோராம் திருமுறையை பக்தி பாடல் அல்லது தோத்திர பாடல்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பதினோராம் திருமுறையால் பக்தி பாடல்கள் அல்லது தோத்திர பாடல்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பன்னிரெண்டாம் திருமுறையில், அதாவது கடைசி திருமுறையில் நம்மளுக்கு வந்து பக்தர்களை பாடுறது இது சொல்ல பன்னெண்டாவது திருமுறையில் பக்தரை பற்றி பாடியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க இருந்த பக்திகளை, அதாவது பக்திகளை பற்றி பாடுறாங்கன்றதை வச்சுங்க. அதை வச்சு பக்தி பாடல்கள் அல்லது தோத்திர பாடல்கள்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பக்தி பாடல்கள்ன்றது தெரிஞ்சிடும். தோத்திரம்னா நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கிறித்துவர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, தோத்திரம் தோத்திரம்ட்டு, அதுவும் இதுதான் பக்தி தான் வந்து அப்படி சொல்லுவாங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து திருமூலர்னா திருமந்திரம். இது வந்து நம்ம வந்து மூளை திரும்புறதுனால அதுக்கு பேர் திருமந்திரம் அப்படின்றத சொல்லிட்டோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறையில் வந்து திருவிசைப்பா திருப்பல்லாண்டு வரும். இதை தெரிஞ்சு வச்சுங்க. இதெல்லாம் வந்து நெட்டில் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எழுதிக்கிங்க. ஏன்னா வந்து இது நான் வந்து டெட்லேருந்து எடுத்த டேட்டா தான். அதனால் ஒன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களோட நோட்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே சைடில் நம்ம சொல்கிற shortcut எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கான பதிலை கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, குறவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? இது வந்து முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஏழாம் திருமுறை எழுதியவர் யார்? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, ஆளுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுபவர் யார்? இது மூன்றாவது கேள்வி. நாலாவது கேள்வி, சேக்கிழார் எழுதிய திருமுறைக்கு பெயர் என்ன? இது நாலாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, திருமந்திரம் எத்தனாவது திருமுறை, அதை எழுதியவர் யார்? இது ஐந்தாவது கேள்வி. இந்த அஞ்சு கேள்விக்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல் இந்த வீடியோ பற்றின நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ தான் வந்து நான் அடுத்த வீடியோவில் என்ன நான் திருத்திக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த shortcut வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.